தோழர் திருஞானம் சுட்டி காட்டியது போல அண்ணாமலையோட வீடியோ எடிட் பண்ணி அந்த வீடியோவில் போட்டிருக்காரு. அந்த வீடியோவில் என்னோட வீடியோவில் நான் ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருந்தேன், திமுக மட்டும் வாரிசு அரசியல் குற்றச்சாட்டை திமுக மீது மட்டும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். அதில் அந்த மட்டுமை மட்டும் கட் பண்ணிட்டு போட்டிருக்காரு. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, திமுக பாஜக மட்டுமல்ல, ஊடகவியலாளர்களை எந்த கட்சி மோசமாக பேசியிருந்தாலும் விமர்சித்திருந்தாலும் அதற்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய அனைத்து ஊடகவியலாளர்களும் குரல் கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்றதான் உண்மை. அது திமுக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் சரி. இதுல முக்கியமான வித்தியாசமாக என்ன பார்க்கிறேன்னா, திமுக மீது விமர்சனம் வரும்போது அவங்க உடனே ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க, ஒரு வருத்தம் தெரிவிக்கிறாங்க. அதிமுகலேருந்து ஒரு நபரை வெளியேற்றி இருக்கிறார்கள், கட்சியை விட்டு நீக்கியிருந்தாங்க. இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் பாஜக மட்டும்தான் தொடர்ந்து அதை ஊக்குவிக்கும் ஒரு கட்சியாக இருக்கிறது அப்படின்றத வந்து இங்க பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். இரண்டாவதாக நிறைய பேர் பேசுவாங்க. நான் குறிப்பா கோயம்புத்தூர்ல அந்த பெண் பத்திரிகையாளரை annamalai பேசிய விதம் பற்றி இங்க முக்கியமா எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் பாஜக எப்படி ஒரு ட்ரால் ஆர்மியா செயல்பட்டு இருக்கு. பாஜகவினுடைய ட்ரால்ஸ்க்கு எதிராக நிறைய பெண் பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் வந்து கம்ப்ளைண்ட்ஸ்லாம் ஃபைல் பண்ணியிருக்கோம். அப்படி ஒரு சூழல்ல annamalai வந்து ஒரு பிக்கஸ்ட் ட்ரால் மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து செயல்பட்டார். அவர் அங்க அந்த பெண் ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி கேட்குறாங்க, கட்சியில நீங்க மாநில தலைவராக இல்லைன்னா நீங்க கட்சியில கண்டினியூ பண்ணுவீங்களான்னு. இது எந்த பத்திரிகையாளரும் எந்த அரசியல்வாதியையும் பார்த்து கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான். இங்க வாங்க, மைக் முன்னாடி, கேமரா முன்னாடி நில்லுங்க, உங்க முகத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்றதுடைய நோக்கம் என்ன அப்படின்றது புரியல. நிச்சயமாக அவருடைய ட்ரால் ஆர்மியை வந்து அந்த பத்திரிகையாளரை நோக்கி ஏவுவதுதான் அதோடைய நோக்கமாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து ஒரு பெண் பத்திரிகையாளராக நான் அதை உண்மையிலேயே அதுதான் நோக்கமாக இருக்கும் நம்புறேன். அந்த மாதிரியான நோக்கங்களை முறியடிக்க வேண்டிய தேவை இன்றைக்கு ரொம்ப அழுத்தமா இருக்கு. அதனால இது மன்னிப்பு கோருவதோடு, மன்னிப்பு அவர் முதல்ல அவர் வந்து மன்னிப்புலாம் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ மன்னிப்பு கோருவதோடு நம் போராட்டம் முடியணுமா அப்படின்ற ஒரு கேள்வியோடு இங்க இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்கள் அதற்கான பதிலை தர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.
நாங்கள் பத்திரிகை துறையில் வந்த உடனே நடந்த மிக முக்கியமான விஷயங்கிறது அப்போதைய பிரதமர் ராஜீவ்காந்தி கொண்டு வந்த டிஃபமேஷன் பில் தான். இப்போ அந்த ஆன்டி டிஃபமேஷன் பில்லுக்கு எதிர்த்து நாடு தழுவிய போராட்டம் நிகழ்ந்தது. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆனந்த விகடன் ஆசிரியர் பாலசுப்ரமணியம் வந்து ஒரு கார்ட்டூன் போட்டதற்காக தண்டிக்கப்பட்டார். அதற்கும் நாடு தழுவிய ஒரு போராட்டம் நடந்தது. அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாடு தழுவிய போராட்டங்கள் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அப்போ வந்து ராஜீவ்காந்திக்கு எதிர்க்க போராட்டம் நடத்தின போது காங்கிரஸுக்கு எதிரான போராட்டமாக அது சித்தரிக்கப்படலை.
ஆனந்த விகடன் எடிட்டருக்காக போராட்டம் நடத்திய போது அது அஇஅதிமுகவுக்கு எதிரான போராட்டமாக சித்தரிக்கப்படலை. பின்னர் ஸ்பீக்கர் சேடப்பட்டி முத்தையா வந்து KP Sunil மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு எதிர்த்து நடத்திய போராட்டமாக இருக்கட்டும், இல்லை நக்கீரன் கணேசன் கொலை செய்யப்பட்ட பிறகு நடக்கப்பட்ட போராட்டங்களாக இருக்கட்டும், எந்த போராட்டத்துக்கும் வந்து ஒரு சுருங்கிய முத்திரை கொடுத்தவே படலை. ஒரு பரந்துபட்ட கருத்து அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த போராட்டங்கள் எல்லாமே நடந்திருக்கு. பத்திரிகையாளரான எங்களுடைய கடமை என்ன? ஒரே ஒரு கடமை தான். அது வந்து வாசகர்கள் என்கின்ற நம்ம மக்கள் செறிவான தெளிவான முடிவை எடுப்பதற்கான தரவுகளின் அடிப்படையில் தகவல்களை தரக்கூடிய கேட்டலிஸ்டுங்க தான் நாங்கள். எந்த பத்திரிகையாளரும் தங்களை ஏஜென்ட்டாக நினைத்து கொள்ளவில்லை. ஏஜென்ட்ஸ்னா பொலிட்டிக்கல் லீடர்ஸ் இல்லை பியூரோக்ராட்ஸ், அவங்களாம் தான் ஏஜென்ட்ஸ். ஆனால் அவங்க நேரடியாக பண்ணுறாங்க. நாங்கள் கேட்டலிஸ்ட் தான். மாற்றத்திற்கான ஒரு கேட்டலிஸ்டாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி கேட்டலிஸ்டாக மாறுறோம்? கிரெடிபிள் இன்ஃபர்மேஷன் கொடுப்பதன் மூலமாக தான். இந்த கிரெடிபிள் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது வந்து அவ்வளோ பெரிய தப்பா? அதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாமா? அதுதான் கேள்வி. இதில் வந்து bjpக்கும் மீதி பேருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கு. மீதி கட்சிகள்லாம் ஏதேனும் ஒரு விதத்துல கரெக்டிவ் மெக்கானிசம் அப்படின்னு ஒன்று இருக்கு. bjp குள்ள வந்து இதை என்கரேஜிங் மெக்கானிசமாக தான் மாத்திருக்காங்க. பிரஸ்டிடியூட்ஸ்னு முதலில் சொன்ன முன்னாள் இராணுவ தளபதி VK Singh மத்திய அமைச்சராக மாறுகிறார். அப்ப உங்களுடைய இந்த எக்ஸசைஸுக்கு வந்து ரிவார்ட் பண்றீங்க. அப்ப இந்த எக்ஸசைஸுக்கு வந்து நீங்க வந்து கரெக்டிவ் மெக்கானிசம் மூலமாக திருத்துவதற்கு பதில் எக்ஸசைஸ்களை வந்து ரிவார்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருப்பதனால்தான் இந்த பேச்சுக்கள் இந்த ஏச்சுக்கள் எல்லாமே நடைபெறுகிறது. அதனால தான் இந்த 2024 தேர்தலுக்கு முன்னால் நாம் இன்னும் அதிகமான சிக்கல்களை சந்திப்போம். ஆனால் எல்லா சிக்கல்களையும்
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பேன், நான் தான் சாமியை தொட முடியும் தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.